பெலகாமில் நேற்றுக்கு congress இனுடைய ஒரு மிக முக்கியமான பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டம் நடந்து முடிஞ்சதற்கு பிறகு இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். சந்திச்சுட்டு என்ன சொன்னார் தெரியுமா? மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் மோடியும், அதாவது பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து சதி செய்திருக்கிறார்கள். அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் நீதிமன்றத்திற்கு செல்லவிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி சொல்வதற்கு பின்னால் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரம் என்ன?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். உங்களுக்கு நல்லா தெரியும், சமீபத்தில் நடந்து முடிந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தலாகட்டும், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலாகட்டும், அல்லது அதற்கு முன்னால் பல மாதங்களுக்கு முன்னால் நடந்த ஒடிஷா சட்டமன்ற தேர்தலாகட்டும், இவை எல்லாமே மிகப்பெரிய மோசடிகளின் மூலமாகத்தான் இந்த இடங்கள்ல எல்லாம் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிற சந்தேகங்களை எதிர்க்கட்சிகள் வலுவாக கூற துவங்கி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நேற்றைய தினம் பெலகாமில் congress கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான கூட்டம். இந்த கூட்டம் முடிந்த பிறகு இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் அவர் ஒரு விஷயத்தை சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் முடிவுகளில் தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடியின் மூலமாகத்தான் அங்கே பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது என்கிற சந்தேகம் எனக்கு வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அவர் முன்வைக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஏறத்தாழ 112 மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் சட்டமன்ற தேர்தலுக்கு சற்று முன்பாகவே 72 லட்சம் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 72 லட்சம் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்ட 112 சட்டமன்ற தொகுதிகளில் 108 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. இது எப்படி? இதற்கு பின்னால் தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய மோசடி என்ன? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. அது மட்டுமல்ல, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் 6,40,88,195 வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்ல குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் எண்ணப்பட்ட வாக்குகள் எவ்வளவு? 6,45,97,508 வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் 5 லட்சம் வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப இந்த இரண்டு முக்கியமான ஆதாரங்களை முன்வைத்து ராகுல் சொல்லியிருக்கிறார், மகாராஷ்டிராவில் பாஜகவினுடைய இந்த இமாலய வெற்றிக்கு பின்னால் தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடி இருப்பதாக எனக்கு சந்தேகம் இருக்கிறது. மோடிக்காக தேர்தல் ஆணையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறதா என்கிற சந்தேகம் எனக்கு இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்.
இப்போ நான் சொல்றேன், சில தினங்களுக்கு முன்பு தான் ஒடிஷாவினுடைய நவீன் பட்நாயக் தலைமையிலான அவர்களுடைய குழு தேர்தல் ஆணையத்தை சந்தித்து சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? அதாவது பதிவான வாக்குகளும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அதை பற்றி நீங்கள் உடனடியாக அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை பற்றி தேர்தல் ஆணையத்திடம் அவங்க போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணதை நம்ம பார்த்தோம். இது போதாக்குறைக்கு பல்வேறு நீதிமன்றங்களில் இது தொடர்பான வழக்குகள் இருக்குது. நம்ம ஒரு இந்த வாக்கு எந்திர மோசடியில் குறித்து ஒரு சில கேள்விகளை மட்டும் நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்குது. அதாவது இன்றைக்கு வாக்கு எந்திரங்களில் மோசடி செய்ய முடியும், வாக்கு எந்திரங்கள் நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு முதன் முதலாக இந்தியாவில் சொன்னவங்க யார்? பிஜேபிக்காரங்க. அது எல்கே அத்வானி. அடுத்ததாக யார் சொன்னார்? சுப்பிரமணிய சாமி. சுப்பிரமணிய சாமி சொன்னது மட்டும் இல்லை, கோர்ட்டுக்கும் போனார். உண்டா? அடுத்து RSS ஒரு மிக முக்கியமான பிரமுகர் கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இவிஎம்ல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை உறுதி செய்வதற்கு, அல்ல அதில் வந்து பிரச்சனை வராமல் பாதுகாத்துக்கிறதுக்கு விவிபேட் அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கலாம் அப்படின்னு கோர்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் நடந்தது. சரி, அதுக்கப்புறம் 2019 பாராளுமன்ற தேர்தலில் மோடி மிகப்பெரிய அளவில் பெரும்பான்மையான இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது. அதில் 300க்கும் அதிகமான தொகுதிகளில் வாக்கு எந்திரங்களிலும் விவிபேட்டுக்கும் இடையே ஒத்து போகலை அப்படிங்கிற வழக்கு இன்று வரையிலும் நிலுவையில் இருக்கு. உண்டா இல்லையா? அந்த சந்தேகம் இன்று வரையிலும் இருக்கு. யாராவது மறக்க முடியுமா? சரி, உலகத்தினுடைய நம்மை விட மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்பம் வாய்ந்த மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் வாக்கு எந்திரத்தை தூக்கி கடாசி தள்ளதுக்கு அப்புறம் இன்னமும் இந்தியாவில் வாக்கு எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் என்ன சொல்வது? எலான் மாஸ்க் சொல்றாரு. எலான் மாஸ்க் யாரு? இன்றைக்கு தொழில்நுட்பத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் சொல்றாரு, வாக்கு எந்திரங்களில் வந்து முறைகேடு பண்ண முடியும்னு சொல்றாரு. அவர் சாதாரணமான ஆள் அல்ல, இல்லையா? அவர் சொல்றாரு வாக்கு எந்திரங்களில் முறைகேடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்ப சமீபத்தில் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் என்ன சொல்றாரு? 75 லட்சம் வாக்குகள் புதிதாக வந்தது எப்படி, முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு. அவர் விசாரிக்கப்பட்டாரா? இப்ப நீ சொல்றாப்பா இதுல ஏதாவது உண்மை இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இவர்கள் ஏதாவது பேசுகிறாருன்னா இவங்களுக்கு பயம். ஏன்னா பரகால பிரபாகர் கையில ஆதாரம் இருக்கிறது. அவர் சொல்றார் இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம கண்ணு முன்னாடி சிசிடிவி ஃபுட்டேஜ் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. என்ன நடந்தது? டெல்லி மேயர் தேர்தலில் பாஜகவினுடைய வெற்றி, பாஜக என்பது தோற்றுவிட்டது என்று அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு தேர்தல் ஆணையர் வர்றாரு. வந்ததுக்கு அப்புறம் இத்தனை ஓட்டுக்கள் செல்லாதுன்னு சர்வசாதாரணமாக சிசிடிவிக்கு முன்னாடி இருந்தே அவர் எல்லாத்தையும் எழுதி சர்வசாதாரணமாக தள்ளுறாரு.
அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி தோற்குது, பாஜக வெற்றி பெறுது. கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டில் போனப்பறம் என்ன சொன்னாங்க? நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னா இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கப்படலை. அதான் சொல்றது மிக முக்கியமான விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மோசடிகள் செய்தாலும் அல்லது தேர்தல் ஆணையத்தின் மீது இந்த விஷயங்கள் எல்லாம் நாளை நிரூபிக்கப்பட்டாலும் இவர்களை தண்டிப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அந்த துணிச்சல்ல தான் இவர்கள் செய்கிறார்களோ என்கிற சந்தேகம் இந்திய மக்களுக்கு இருக்கிறது. அப்ப அந்த அளவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் நாம். அதாவது உலகினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் அரசியல் நடத்துறதுன்னா இல்லை அரசியல் நடத்தணும் அப்படின்னா தேர்தல் ஒழுங்காக நடக்கணும் இல்லையா? ஒழுங்காக தேர்தல் நடக்கலைன்னா எலெக்ஷன் நடத்தி என்ன பிரயோஜனம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதிர்கட்சிகளெல்லாம் சும்மா நிற்கவா? இப்போ மராட்டியத்தில் எப்படிங்க 200க்கும் அதிகமான இடங்கள்ல மோடி வெற்றி பெற முடியும்? இன்னைக்கு மோடிங்கிற நபரையே முன்னிறுத்துவதற்கு பாஜகவும் RSSும் பயப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மோடியினுடைய ஆட்சியினுடைய லட்சணத்தின் விளைவாக மராட்டியத்தில் போய் எதுவுமே பேச முடியாது இல்லையா? கட்சி ரீதியாக பார்த்தால் கூட நீங்கள் சிவசேனா, இவர்களுடைய ஷிண்டேயினுடைய சிவசேனாவை விட பலமான கட்சி இல்லையா? சரத்பவாருடைய கட்சி அஜித் பவாரை விட வலுவானது, congress வலுவாக இருக்கிறது. இவ்வளவு வலுவான ஒரு கட்சி சர்வசாதாரணமாக 50 இடங்களுக்குள் சுருங்கி தோற்று போகிறது என்றால் அங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வரத்தானே செய்யும். எப்படி திடீரென்று வாக்கு எந்திரங்களில் வந்து 99% பேட்டரி சார்ஜ் அப்படியே இருக்கு, அந்த வாக்கு எந்திரங்கள் எண்ணும்போது எப்படி பாஜக வெற்றி பெறுகிறது? இதெல்லாம் ஒரு கேள்விகள் தானே. இந்த கேள்விகளெல்லாம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தின் மீது நேரடியாக சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறார். அப்படி என்றால் இது நிச்சயமாக ஒரு நாள் உடைபடும், இவர்களுடைய மோசடிகள் ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.